அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, قال رسول الله صلى الله عليه وسلم இதா துக்ஃபா ஹம்முக் வயுஃபரு லக தம்புக். அன்பானவர்களே, உங்களுடைய பாவங்கள் மன்னிக்கப்பட வேண்டுமா? உங்களுடைய தவறுகள் மன்னிக்கப்பட வேண்டுமா? உங்களுடைய குற்றங்கள் மன்னிக்கப்பட வேண்டுமா? அதாவது நீங்கள் வறுமையில் இருக்கிறீர்களா? நீங்கள் கஷ்டத்தில் இருக்கிறீர்களா? நீங்கள் சிரமத்தில் இருக்கிறீர்களா? உங்களுக்கு பலா முசீபத் இருக்கிறதா? அதை அகற்ற வேண்டுமா? அதிலிருந்து நீங்கள் விடுதலை பட வேண்டும் என்றால் அல்லாஹ்வின் தூதர் சொல்றாங்க, கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதா துக்ஃபா ஹம்முக், உங்களுக்கு எல்லா கவலையிலிருந்து நீக்கப்பட வேண்டும், நீங்கள் அதிலிருந்து விடுதலை அடைய வேண்டும் என்றால் என் மீது அதிகமாக ஸலவாத்து சொல்லுங்கள்.